அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற OhoEnthanBaby, OhoEnthanBaby, OhoEnthanBaby. அந்த பாட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுதான் டைட்டிலு. உண்மையாக அருமையான ஒரு டைட்டில், அருமையான ஒரு படம். நான் சொல்லி தான் ஆகணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு விஷ்ணு விஷால் நல்ல மனுஷன், ரமேஷ் குட்வாலாவோட பையன், முன்னாள் IPS officer அப்படின்லாம் அந்த பயம் அந்த இதெல்லாம் இல்லைங்க. உண்மையாகவே விஷ்ணு விஷால் தன் சகோதரன், அதாவது தம்பி, சித்தப்பா பையன், சித்தப்பாவுக்கு சித்தப்பா, சித்திக்கு சித்தி, அதாவது அம்மாவுடைய தங்கை, அப்பாவுடைய தம்பி, அவங்களுடைய பையன், இவங்க எல்லாருமே கூட்டு குடும்பமாக சென்னையில் தான் வசிக்கிறாங்க, குடவாலா குடும்பம் மொத்தமும். அதில் விஷ்ணு விஷால் வந்து தன் தம்பியையும் நடிகராக்கணும்னு இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாரு. அவர் மட்டும் இல்லை, அவர் கூட ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலும் இணைஞ்சு ஒரு பார்ட் பண்ணியிருக்கிறாரு. விஷ்ணு விஷால் ப்ரொடக்ஷன்ஸ் அதுவும் ஒரு பகுதி. இன்னும் இவங்களுடைய நண்பர் கேவி துரைன்னு மீடியாவிலெல்லாம் வந்து இருப்பார், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இன்னும் பல இதுக்கு முன்னாடி கூட ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. அவரும் ஒரு பார்ட்டாக இந்த படத்தில் இணைஞ்சிருக்கிறார். அது யார் என்ன அப்படிங்கிற நான் சொல்கிறேன். ஆனால் இவங்க 3 கம்பெனிகளும் இணைஞ்சு ஒரு அருமையான படத்தை கொடுத்துருக்குறாங்கங்க. உண்மையாக காமெடிக்கு காமெடி, சற்றே காமன் அடிக்கு காமன் அடி எல்லாம் இருக்குது இந்த படத்தில். இந்த படத்தை வந்து 15 வயசுக்கு உள்ளார இருக்கிறவங்க பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் ஃபேமிலி ஷோ போட்டாங்க. ஃபேமிலியே என்டர்டெயின் பண்ணிச்சுங்க இந்த படம் ஃபுல்லாக. அதாவது லிப்லாக் கிஸ் 2-3 இடத்துல வருது, 2-3 ஹீரோயினோட பண்ணுறாரு ஹீரோ ருத்ரா. ஆனால் அது வந்து ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. அதாவது சம்மந்தப்பட்ட ஹீரோயினும் ஏற்றுக்கிட்டாங்க, பார்க்குற படம் பார்க்குற ரசிகர்கள் நாமும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. அதுதான் இந்த படத்தோட பியூட்டி. என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையன் 3 லவ் அவனுக்கு, அந்த கதையையே சினிமா கதையாக்கி சினிமா நடிகர் விஷ்ணு விஷால்கிட்ட கதை சொல்ல போகிறாப்புல அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து டைரக்டராக ப்ரொமோஷன் ஆக நினைக்கிற ருத்ரா இந்த படத்தோட நாயகர் அவர் தான். இன்னொரு நாயகர் தான் விஷ்ணு விஷால். ஓகேங்களா? அவர் யார் ருத்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் மிஷ்கினோட அசிஸ்டண்ட்டு. உண்மையாக அருமையாக ஒரு கதையை பண்ணியிருக்கிறாங்க. அப்பாவுக்கு தெரியாமல் அப்பாவோட கனவை வந்து பூர்த்தி பண்ணாமல் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி தன்னுடைய லட்சியத்தில் முனைப்பாக இருக்கிறாரு. ஒரு நாள் அவங்க அப்பாவும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து ஒரு பழைய நடிகர், அது யாருன்னு சொல்கிறேன் நான், கஸ்தூரி தான் அம்மா.
ரெண்டு பேரும் பிரமாதமாக. அப்பா எப்போ பார்த்தாலும் ஜோசியம், அருகம்புல் பவுட்ரு, அந்த பவுட்ரு இந்த பவுட்ருன்ட்டு அதே ஆயிரக்கணக்கில் நம்ம நாட்டு மருந்து கடையில் 100 ரூபாய்க்கு கிடைக்கும். அதை 2-3 பவுடரை கலந்து 1500 ரூபா 2000 ரூபான்னு வைப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பண்ணுற ஒரு அப்பா. அவருடைய கொள்கை, கோட்பாடு, ஜோதிடம் இதெல்லாம் மகனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் சித்தப்பா இவர் கூட அனுசரணையாக இருக்கார். சித்தப்பா தான் இவர் சினிமா ஃபீல்டுக்கு வர்றதுக்கே காரணமாக இருக்கிறாரு. அடிக்கடி வீட்டில் அப்பாவும் அம்மாவும் போட்டுக்கிற சண்டையை பார்த்து, சண்டை போடாத பொண்ணை தான் கட்டுனா கட்டுவேன், இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேணான்னு இருக்கிறாரு. இவருக்கு முன்னாடி இவருடைய சித்தப்பா கருணாகரனும் கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகாமல், சண்டைக்காக இல்லை, பொண்ணு கிடைக்காம அவர் கல்யாணம் ஆகாமல் இருக்கார். ரெண்டு பேரும் அடிக்கடி படத்துக்கு போகிறாங்க. அதனால தான் இந்த சினிமா ஆசை. அதனால தான் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறாரு. அப்பாவுக்கு தெரியாமல் அப்பா ஒரு நாள் இவரை ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துட்டு, அதுவும் ஒருத்தர் எச்சில் துப்ப அதை ஒரு டப்பாவில் பிடிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுக்கிறாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு ஷார்ட்டு எச்சில் துப்புற மாதிரி கீழே அந்த பையன் ஏண்டா அவனோட எச்சிலை பிடிக்கிறான், அப்பா அடிக்கிறாரு. யாரா அதை ஷூட்டிங்கை பிரேக் பண்ணுறதுன்னு மிஷ்கின் கத்துறாரு. ஸோ என் அப்பா சார் இதுன்னொன்னே, ஏன்டா அவங்க அப்பாட்ட என்ன நீ சொல்லியா அப்படின்றாரு. ஆனால் அந்த பையன் மேலே மிஷ்கினுக்கு இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்லேயே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பிரியம் இருக்குது. அவரும் விஷ்ணு விஷாலை வச்சு தான் படம் பண்ணுறாரு. இந்த பையனோட கனவு, விஷ்ணு விஷாலுக்கு 2-3 கதை சொல்கிறாரு. ஒன்று ஸ்கூப் கதை, நான் இது வந்து நான் என்ன மிர்ச்சி சிவாவா ஸ்கூப் கதையில் நடிக்க அப்படின்றாரு. இன்னொரு கதை சொல்கிறாரு, நான் என்ன இன்னாரா அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து ஒரு காதல் கதைன்னு சொல்லி இவரோட லவ் ஸ்டோரியை ஆரம்பிக்கிறாருங்க. அது விஷ்ணு விஷாலுக்கு பிடிச்சி போயிடுது. இந்த கதையை பண்ணுங்கிறாரு. ஆனால் அதுக்கு கிளைமாக்ஸ் இல்லை. ஏன்னா பையன் லவ்வரை பிரிஞ்சு இருக்கிறாப்புல. நீ போய் உன் லவ்வரை பாரு, எங்கே இருக்காங்களோ தேடி பிடி, அவங்க என்ன இந்த கதைக்கு முடிவு கிடைக்குதோ அதுதான் முடிவாக வைக்கணும்னு விஷ்ணு விஷால் இவர் அனுப்பி வைக்கிறாரு. மணிப்பால் போகிறாரு ஹீரோ. போனவர் காதலியை திரும்பி பார்த்தாரா, திரும்பி அவங்களோட காதலில் விழுந்தாரா, இல்லை என்ன ஆச்சு? அந்த கிளைமாக்ஸ் தான் இந்த படத்துக்கும் கிளைமாக்ஸ் ஆச்சா? இவர் நினச்சபடி அந்த படத்தை எடுத்தாரா? அவங்க காதல் கை கூடியதா? இவர் போகிற நேரம் அங்கே பிரேக்கப் ஆகியிருந்த காதலாம் திருப்பி அவங்க கூட லிங்க் ஆகியிருக்கான். அவனை பிரித்து விட என்ன சீன் வச்சாங்க, இவர் சேர்றதுக்கு என்ன சீன் வச்சாங்க? இல்லை எந்த சீனும் இல்லாமல் இவர் சேரவும் இல்லை, அவன் பிரியவும் இல்லை. அந்த பொண்ணோட யூஎஸ் விசாவை யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த காதலன் யூஎஸ் போனானா, இல்லை இந்தியாவிலேயே இந்த ஜோடி இருந்ததா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொன்ன விதத்தில் என்னை ரொம்பவே இந்த படம் கவர்ந்தது. இந்த படத்தை இயக்கி இருக்கிற இயக்குனர் இவர் வேற யாரும் இல்லை, கிருஷ்ணகுமார் ராம்குமார். இவர் பேர் கிருஷ்ணா. 5 ஸ்டார் கிருஷ்ணான்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். 5 ஸ்டார் படத்தில் அறிமுகமாகி அதை விட திருட 5 ஹீரோவில் ஒருத்தராக 5 ஸ்டாரில் அறிமுகமானார். அதை விட திருடா திருடியில் நம்ம தனுஷுக்கு அண்ணனா சுப்பிரமணிய சிவா இயக்கத்தில் அசத்தலான ஒரு கேரக்டர். அயோக்கியத்தனம்லாம் இவர் பண்ணுவார், பழியெல்லாம் அவங்க அப்பா கிட்ட தனுஷுக்கு விழும். நம்ம பார்த்துருப்போம், மன்மத ராசா பாட்டு வருமே, அந்த படம் தாங்க சொல்கிறேன். அந்த படத்தோட நடிகர், அந்த அண்ணனா நடித்தவர் தான் இந்த படத்து டைரக்டர். அருமையாக டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. பெருமையாக சொல்லிக்கலாம் அவர் இந்த படத்தை. இவ்வளோ நாளும் விளம்பர பட இயக்குனராக நார்த்தில் இருந்தாராம். உண்மையாக இவரை மாதிரி ஆட்கள் தான் தமிழ் சினிமாவுக்கு தேவை. ஒரு படத்தை எப்படி கொண்டு வரணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. அவங்க அப்பாவோட கேரக்டர் பில்டப்லாம் 2 சீனில் அவங்க அப்பாவை நமக்கு புரிய வச்சுறாரு. நீ உன்னை சொன்னல நடுவரில் நீலக்கல் மோதிரம் போட்டுன்னு உங்கள் அப்பா அந்த ஜோசியத்தில் மூழ்கி கிடக்கிறது, அதுக்கப்புறம் அது பிடிக்காம பையன் இருக்கிறது, அப்புறம் அப்பா மாதிரியே அந்த ஜோசியத்துக்குள்ளார பையனும் சில சாங்கியங்கள் பார்ப்பதெல்லாம் அழகாக கொண்டு வர. நம்ம ஒரு பீரியட் வரைக்கும் அப்பாவோட ஒத்து போக மாட்டோம், ஆனால் அப்பா சொன்னதெல்லாம் சரியோன்னு ஒரு பீரியடுக்கு அப்புறம் நமக்கு ஞாபகம் வரும். அதை அழகாக அந்த படத்தில் சொல்லியிருக்கிறாப்புல நம்ம டைரக்டர். ஓ எந்தன் பேபி இன்னும் நிறைய பாட்டெலாம் இருக்குது, எல்லாமே சிறப்பாக இருக்குது. கிளைமாக்ஸில் இவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தாங்களாங்கிறதும் ஒரு சீன் இருக்குதுங்க. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காப்புல. அது மாதிரி ஒரு டேரக்டர் ஆகி டைரக்ஷனில் வெற்றி பெற்றாரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வேறு லெவலில் விடை சொல்லியிருக்குது இந்த படம். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த படத்தை வந்து Vishnu Vishal studios and Romeo pictures பேனரில் கிருஷ்ணகுமார் ராம்குமார் எழுதி இயக்கியிருக்கிறாரு. ப்ரொடியூசர்ஸ் ராகுல் and Vishnu Vishal, co producers KV Durai and Javid, co production company பேர் குட் ஷோ. அருமையாக ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. இந்த 3 தயாரிப்பாளர்கள், 3 4 தயாரிப்பாளர்கள், 3 4 தயாரிப்பாளர்களும் இணைஞ்சு. இதில் ருத்ரா அந்த கேரக்டர் தான் அறிமுகம், விஷ்ணு விஷாலோட தம்பி. மிதிலா பாக்கர் அவங்க தான் வந்து கதாநாயகி. இன்னொரு ஹீரோயினா அந்த ருத்ராவுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பாப்புல, அவன் படத்தில் கலக்கிறாப்புல அந்த அஞ்சு குரியன், அந்த பொன்மணியும் அழகாக நடிச்சிருக்கிறாங்க. மிஷ்கின் டைரக்டராகவே வராரு. ரெடின் கிங்ஸ்லி விஷ்ணு விஷாலோட மேனேஜராக வந்து அதகலம் பண்ணுறாரு. கருணாகரன் சித்தப்பாவா, உண்மையாக இப்படிப்பட்ட சித்தப்பா எல்லாரோட லைஃப்லையும் கிராஸாக வைப்பாங்க, சித்தப்பாவோ மாமாவோ, அவரு பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. கீதா கைலாசம் ஒரு பாட்டிமா கேரக்டரில் நம்ம ஹீரோயினுக்கு அம்மாவாக வராங்க, அருமையாக நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விதமான வியாதி, அதுதான் உங்க காதலை கனெக்ட் பண்ணுது. பாலாஜி சக்திவேல் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு உறவுக்காரராக இந்த பொண்ணோட அப்பாவாக வராரு. சுஜாதா பாபு அவங்களும் அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த படுகாஸ் கெட்டப்பில் வராங்க பாலாஜி சக்திவேல், இந்த சுஜாதா பாபுலாம் அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி நிர்மல் பிள்ளை அவங்களும் நல்லா நடிச்சிருக்கிறாப்புல. நிவாஷினி கிருஷ்ணன் தான் அந்த ஃப்ரெண்டு கேரக்டரு. அருண் குரியன் அவரும் நல்லா நடிச்சிருக்கிறாரு. விஜய் சாரதி அவர் தான் நம்ம ஹீரோவுக்கு அப்பாவாக நடிச்சிருக்காரு. முன்னெல்லாம் டிவி ஆர்டிஸ்ட் நிறைய படங்கள் வருவார். அவர் இப்போ சதெல்லாம் போட்டு என்னோட பெருசாக இருக்கார். அவர் அப்பா கேரக்டருக்கு அம்சமாக பொருந்துறாரு. கஸ்தூரி அம்மாவாக அசத்திருக்கிறாங்க. வைபவி டாண்டில் அவங்களும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த படத்துக்கு ஜான் மார்டினோட மியூசிக், ஹரிஷ் கண்ணனோட ஒளிப்பதிவு, ஆர்சி பிரணவோட படத்தொகுப்பு, ராஜேஷோட art direction, stunt master Roger Ram. அருமையாக இவங்க எல்லாரோட பங்களிப்பும் படத்துக்கு பக்கா பங்களிப்பாக இருக்குது, பக்கா பலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். உண்மையாக விஷ்ணு விஷால் அண்ட் கோவினர், அதாவது அவங்க பிரதர்ஸ் விஷ்ணு விஷால் பிரதர்ஸ் ஒரு அருமையான படத்தை கிருஷ்ணகுமார் ராம்குமார் மூலியமாக அவருடைய இயக்கத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதற்காக ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லலாம். உண்மையாக லவ், அது மாதிரி காதல், காமம், இச்சை, இன்னும் லைஃப் ஆம்பிஷன், அதை அடையிறதுக்கு காதல் எந்த அளவுக்கு உதவுது அப்படிங்கிறலாம் அழகாக சொல்லியிருக்கிறதுல இந்த படம் உண்மையாகவே ஓஹோ எந்தன் பேபி, ஓஹோ எந்தன் சினிமா அப்படின்னு கொண்டாடுற அளவுக்கு, பாராட்டுற அளவுக்கு சிறப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.